வணக்கம். பிரான்ஸில் இந்த லாக்கவனியூ சிவன் கோயில் சம்பந்தமாக வந்து ஒரு செய்திகள் வந்து வருகின்றது. என்னோட கண்ட்ரோல், அதாவது வருமான வரி சம்பந்தப்பட்ட விடயங்கள் வந்து விசாரிக்கப்பட்டிருப்பதாகவும் ரெண்டு மூன்று மணத்தியாலம் வந்து விசாரணைகள், அதாவது ஆலய நிர்வாகத்திடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு வந்து டிக்டாக்ல மிகப்பெரிய அளவில் ரெண்டு பக்கமாக வந்து கதைகள் பரப்பப்பட்டு வந்தது. காரணம் உங்களுக்கு நார்மலாக தெரியும், டிக்டாக்னு சொன்னால் போட்டாலே உடனே பத்திடும், அதுவும் பிரான்ஸ்ன்னு சொல்லி சொன்னால். அப்போ அந்த வகையில் ஒரு ஒரு சாரார்னு சொன்ன சொன்னால் கோயிலில் பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லியும் போட்டுக்கொண்டு வந்தாங்க. இன்னொரு சாரார் வந்து போட்டுக்கொண்டு வந்தால் இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை, கோயில் வந்து திறக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லியும் போட்டுக்கொண்டு வந்தார்கள். சரி, இதுக்குள்ள என்ன உண்மையில் ஓரளவுக்கு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தால், கோயில் உண்டியல் சம்பந்தமாக தான் வந்து விடயங்கள் வந்தது. அந்த உண்டியலை யாழ்ப்பாணத்து காசு அனுப்புகிற உண்டியலோட கனெக்ட் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எங்கள் உலகத்தில் எந்த இடத்துல இருக்கிற ஒரு தமிழருக்கும் வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த பிரச்சனையோட அடிப்படை காரணம் இன்னொரு சக தமிழராக தான் கட்டாயம் இருக்கும். அது ஒன்று பொறாமையில் வந்ததாகவும் இல்லைன்னு சொன்னால் லாபம் அந்த இடத்த தாங்கள் எடுக்கணும் அப்படின்றதுக்காக வர்றதுக்குரிய தான் இருக்கும். இதுதான் வரலாறு. இந்த வகையில் இப்படி தான் வந்து அது போயிருக்கு. அதுக்கு பிறகு தான் வந்து அவர்கள் வந்து அந்த பிரான்ஸ் அதிகாரிகள் இந்த தேடுதல் வேட்டை இந்த விசாரணைகளை செய்திருக்கிறார்கள். செய்த பிறகு வந்து அவர்கள் உடனடியாகவே கோயில் நிர்வாகத்திடம் நீங்கள் கோயிலை வந்து நார்மலாக வச்சுக்கொள்கிற மாதிரியே திறந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியே சொல்லிவிட்டார்கள். கோயில் நிர்வாகம் வந்து சம்பந்தமாக சில விளக்கங்களையும் வந்து கொடுத்துருக்கிறது, சில யூடியூப் சேனலில் வந்திருக்கிறது. சரி, ஓகே, இதுன்ற அடிப்படை என்ன, இதுன்ற ஆழம் என்ன அப்படின்றத நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் வந்து கோயில் அப்படின்றது வந்து இவங்க ஏன் சில பேர் சொல்லுவாங்க, ஏன் அதுக்குள்ள காசு வந்து அதிகமாக புழங்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது தமிழாக்கண்ட கோயில் எல்லாமே வந்து ஒரு அதை பார்க்க இதுக்குள்ள ஒரு திருட்டுத்தனம் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பல தமிழர்கள் வந்து அந்த மாதிரி சொல்லுவார்கள். அது இங்கே இல்லை, இந்த எங்கே கோயில் வச்சாலுமே அந்த கதை ஒன்று வந்துடும். உண்மையை சொன்னால் அதுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய ரகசியமே இருக்குது. பண்டைய தமிழர்களுடைய வரலாற்றை எடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த காலத்தில் கோயில்கள் தான் வந்து ஒரு வங்கியாகவே செயல்பட்டுகிறது. வங்கி முறைமைன்ற ஆரம்ப கட்டமே வந்து தமிழர்கள் தான் வந்து அடிப்படையாகி அதை தொடங்கியிருக்கிறார்கள், வைத்தும் இருந்திருக்கிறார்கள். இந்த வட்டி இருக்கட்டும், வேறு முறைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தமிழர்கள் தான் வந்து ஆரம்ப தமிழர்கள் தான் கண்டுபிடிச்சாண்டே சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் என்ன பிரச்சனை, தமிழர்கள் கண்டுபிடிச்சதுக்குமே வந்து ஆதாரங்கள் இருக்காது. ஆனால் நாங்கள் அதை வந்து விடுவோம். சரி, ஓகே, இந்த கோயில் ஏன் அப்படி வந்து அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பணம் அப்படின்றது வந்து ஒரு காலத்தோடு தான் வந்து ஒப்பிடப்படுது. அப்போ கோயில் அப்படின்றது வந்து மக்கள் தமிழர் பொறுத்தவரைக்கும் வந்து கோயில் அப்படின்றது வந்து ஆன்மீகம்ன்றது வந்து ஒன்றாக வாழ்க்கையில் பிணைந்த ஒன்று. அப்போ அதன் அடிப்படையில் இந்த பணத்தை வந்து சமூகத்துக்கு சுத்த விடுறது தான் பணத்தால் வர்ற தீமைகளுக்கு உரிய வந்து அதை குறைக்கும் அப்படின்றதான் வந்து தமிழருடைய ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மிகப்பெரிய பெரிய காசுக்காரங்கள் அந்த நேரங்களில் கடல் வணிகம் செய்கிறார்கள்ட்ட இருந்து டொனேஷன்கள் எல்லாமே வந்து கோயில் எடுத்து கோயிலேருந்து தான் வந்து பிரிக்கப்பட்டு எல்லா இடமே போய்க்கொள்ளும். ஒரு வங்கி முறைமை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அது இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, வேறு நடவடிக்கை காசை கொடுக்குறதா இருக்கட்டும் சரி, எல்லாமே கோயில் அடிப்படையாக வச்சு கொண்டு தான் வந்து செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியும், நிலமும் அந்த மாதிரி தான் வந்து கோயில் அடிப்படையாக வச்சு கொண்டு தான் பயிரப்பட்டிருந்தது. அது பண்டைய தமிழருடைய வரலாறு அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ இப்படி தான் அது உண்மையில சரியாக இருந்தது. அந்த நேரம் அது சரியாக கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு வர வர அந்த மக்களிடையே வந்து கோயில் நம்பிக்கைகளும் குறைய குறைய கோயில்களுடைய அந்த சரியான பாரம்பரியங்கள் பண்பாடுகளும் விளக்கப்படைக்க இந்த பணம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் வேறு தீய முறைகளுக்காக செயல்பட ஆரம்பித்தது. அதுதான் இப்போ வந்து இந்த இடத்துல முடிஞ்சிருக்கிறது. என்னன்னு சொன்னால் இன்னும் வந்து இருக்கும், எல்லாரையும் போல சொல்ல இல்லாதங்களால் அதே மாதிரி எல்லாருக்கும் ஆதரவும் இருக்க போகிறது இல்லை. ஆனால் இந்த அடிப்படையில் நல்ல விடயத்துக்காக உலகத்துக்கே முன்னுதாரணமாக அவர் கொண்டு வரப்பட்ட தமிழருடைய முறை வந்து இன்று வந்து சரியாக சரியாக பொருத்தமற்ற நபர்களாலையும் கண்ட கண்ட ஆட்களாலும் வந்து இந்த மாதிரி கேலி கூத்தாக மாற்றப்பட்டிருக்கிறதும் அதை மக்களால் கூட எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறதும் வந்து உண்மையில் வேதனை. இது இந்த கோயிலில் என்ன நடந்திருக்கிறோம்ன்றவங்களுக்கு உண்மை விஷயம் இல்லை. ஆனால் நாங்கள் இது பொதுவான ஒரு கருத்தாக சொல்கிறோம். உலகில் முழுக்க நிறைய இடத்துல தமிழர்கள் இருக்கணும், கோயில் சம்மந்தப்பட்டு வச்சிருக்கணும். ஆனால் அது இந்த சரியான பாரம்பரியமோ இல்லை சரியான பொருத்தமான நடைமுறைகளோ வந்து சரியான முறையில் அது பகிரப்பட்டு இல்லை சரியான முறையில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் உலகமே ஒத்து பார்க்கும். ஆனால் அதை வந்து செய்கிறது தயாரில்லை. காரணம், நாங்களும் பழைய பாரம்பரியங்கள் பண்பாடுகள்லேருந்து விடுபட்டுட்டோம். இடையில வந்து ஒரு பெரிய தடைகள் வந்துட்டு சில பாலங்கள் உடைக்கப்பட்டது. எங்களால் திருப்பி வந்து ரீகனெக்ட் பண்ணிடலாமல் இருக்குது. பழைய எங்கண்ட இறந்த ப பெருமைக்குரிய இறந்த காலத்திடமிருந்து கனெக்ட் பண்ணிடலாமல் இருக்குது. அங்கேருந்து நல்ல விஷயங்கள் எடுத்து இன்றைய காலத்துக்கோ இல்லை எதிர்காலத்துக்கோ பயன்படுத்துறதுக்குரிய சக்தியும் வந்து எங்கண்ட சமூகத்தில் இருந்த பல பேர் வந்து இழக்க இழந்துட்டோம். இனி அதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறான்னு கேட்டாலும் மிக குறைவு. ஆனாலும் எங்கேயாவது இருக்கும் அப்படின்றது வந்து எங்களோட நம்பிக்கை. சரி, இந்த வேளை மக்கள் வந்து உண்மையில என்ன செய்யணும்னா மக்கள் தான் இதுக்குரிய மேலே பொறுப்போட வரணும். காரணம், எங்கன்னா மக்கள் அடிப்படையாக இருக்கிற அந்த ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி தான் இங்கே பத்து கோயில் வந்து எக்ஸ்ட்ரா ஆகுது. மற்றது மக்கள் அந்த ஆன்மீகம் வந்து தெளிவான ஆன்மீகமாக இல்லாதபடினால தான் இது வந்து இன்னும் பிரச்சனைகளை வந்து கூட்டு கொண்டு வருது. மக்கள் சரியான முறையில் அந்த ஆன்மீகத்தையும் கோயில் சம்மந்தப்பட்ட விடயத்தையும் சரியான முறையில் தெளிவாக வந்து கையாள ஆரம்பித்தால் தான் இது எல்லாமே குறையும். மற்றபடி நாங்கள் சொல்கிறதாலேயோ இல்லை போலீஸ் கண்ட்ரோலாலேயோ இல்லை வேறு பிரச்சனையாலேயோ வந்து எந்த பிரச்சனையும் பெற போகிறது இல்லை. இப்போ நாங்கள் இந்த கோயிலில் இது பிரச்சனைன்னு சொல்கிறோம் இல்லை, நான் திருப்பியும் சொல்கிறேன், இது பொதுவான ஒரு விடயம். இது ஏற்கனவே நிறைய இடங்களில் பிரச்சனையாக தான் நடந்து கொண்டிருக்குது. நிறைய இடங்களிலே கோயிலே வந்து இதுக்காக தான் கட்டப்பட்டு கொண்டும் இருக்கிறது. அதுக்கு தவறான முறையில் தான் வந்து கையாளப்பட்டு கொண்டும் வருகிறது. அதுக்கு எல்லாமே நாங்கள் திருப்பியும் அந்த சொல்கிறோம். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இது செய்கிறது புள்ளின்னு சொல்லல, ஆனால் என்ன இங்கே பிரச்சனைனா செய்கிற ஆட்கள் தான் சிக்கல். சரியான முறையில் தான் வந்து ஒரு காலத்தில் பண்டைய தமிழர்களால் அது கையாளப்பட்டிருந்தது. அது அந்த தொடர்ச்சி தான் இது. ஆனால் என்ன, இன்று காலமும் வேறு, அந்த கையாளுறதுக்குரிய பக்குவமோ அறிவோ வந்து ஆட்கள்ட்ட இல்லாமல் போவீங்க, அதுவும் வந்து மேலே பிழைக்குது. பிழைக்கிறது மட்டுமில்லை, பெரும் சேதத்தையும் வந்து தமிழர்களுக்கு உண்டு பண்ணுது. இதுதான் நடக்குது. இது விளங்கி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நன்றி.